To JP'S Fun World.
அம்மா. அம்மா என்றால் அன்பு, பராமரிப்பு, பாதுகாப்பு. அப்பா. அப்பா என்றால் ஆதரவு, வலிமை மற்றும் வழிகாட்டுதல். அன்னம். அன்னம் ஒரு அழகான பறக்கும் பறவை, அமைதி மற்றும் கருணையின் சின்னம். அணில். அணில் வேகமாகவும் விளையாட்டுத்தனமாகவும் மரங்களின் வழியாக மகிழ்ச்சியுடன் குதிக்கும். அன்னாசி. வைட்டமின் சி நிறைந்தது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. அரசன். அரசன் அறிவால் ஆளும் வீரன், அன்பால் வாழும் தலைவர்.
Apple.
பளபளப்பானது, ஜூசியானது மற்றும் மிகவும் ஆரோக்கியமானது. ஆப்பிள் குழந்தைகளுக்கான பழங்களின் ராஜா. ஆடு. ஆடு என்பது பச்சை வயல்களில் மேய்ந்து விளையாட விரும்பும் ஒரு மென்மையான ஆடு. ஆலமரம். ஆலமரம் மரங்களின் ராஜா, அனைவருக்கும் நிழல், தங்குமிடம் மற்றும் பசுமையான வாழ்க்கையை அளிக்கிறது. ஆமை. ஆமை ஒரு மெதுவான ஆனால் நிலையான ஆமை, பொறுமை மற்றும் விடாமுயற்சியின் சின்னம். ஆனை. ஆனை என்பது வலிமையான யானை, வலிமையானதும் சாந்தமானதும், காட்டுச் சாலைகளின் ராஜா. இலை. இலை என்பது மரங்கள் சுவாசிக்கவும் வளரவும் உதவும் இயற்கையின் ஒரு பச்சை சிறிய நண்பர். இளநீர். இளநீர் என்பது இயற்கையால் உருவாக்கப்பட்ட இனிப்பு தேங்காய் நீர். இது நம்மை குளிர்ச்சியாகவும் ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். இல்லம். இல்லம் எங்கள் இனிமையான சிறிய வீடு, அன்பு, அக்கறை மற்றும் அமைதியால் நிறைந்தது. இஞ்சி. இஞ்சி நம் உணவிற்கு சுவையையும் ஆரோக்கியத்தையும் சேர்க்கும் ஒரு காரமான வேர். இசை. இசை நம் இதயங்களுக்கு மகிழ்ச்சி, அமைதி மற்றும் படைப்பாற்றலை கொண்டுவரும் மந்திரக்கலை. ஈச்சமரம். ஈச்சமரம் என்பது நமக்கு நிழலையும் இனிப்பான பழங்களையும் புதிய காற்றையும் தரும் உயரமான பனை மரம். ஈசல். ஈசல் ஒரு சின்னஞ்சிறு பூச்சி, அது நம் வீட்டை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருக்க நினைவூட்டுகிறது. ஈட்டி. ஈட்டி என்பது வீரத்துடன் நிலத்தை பாதுகாக்க வீரர்கள் பயன்படுத்தும் ஒரு துணிச்சலான பழைய ஆயுதம்.
தேன் சேகரித்து பூக்கள் வளர உதவும் ஒரு சலசலப்பான சிறிய தொழிலாளி. ஈரல். உலகம். உலகம் எல்லோரும் அன்புடனும் அமைதியுடனும் ஒன்றாக வாழும் பெரிய அழகான கிரகம். உரல். உரல் என்பது தானியங்களையும் மசாலா பொருட்களையும் கவனமாகவும் வலிமையுடனும் அரைக்க பயன்படும் ஒரு பாரம்பரிய சமையலறை கருவியாகும். உப்பு. உப்பு ஒவ்வொரு உணவிற்கும் சுவையை கொண்டுவரும் சிறிய மந்திரம். உணவு. உணவு நம் உடலை வலிமையாகவும் மனதை மகிழ்ச்சியாகவும் வைத்திருக்கும் சுவையான பரிசு. உழவு. விவசாயம் உணவின் ஆரம்பம், நமது விவசாயிகளின் பெருமை. ஊஞ்சல். ஊஞ்சல் என்பது காற்றில் பறப்பது போன்ற உணர்வை தரும் மகிழ்ச்சியான ஊஞ்சல். ஊதல். நம் மூச்சை பயன்படுத்தி ஒலிகளையும் இசையையும் உருவாக்க ஒரு வேடிக்கையான வழி. ஊசி. ஊழியர். ஊசி. பெரிய நோயிலிருந்து நம்மை பாதுகாக்க உதவும் ஒரு சிறிய குத்து. கவலைப்படாதீர்கள், அது நம்மை வலிமையாக வைத்திருக்கிறது. எலி. எலி ஒரு சின்னஞ்சிறு எலி. அது வேகமாக ஓடும், புத்திசாலித்தனமா யோசிக்கும். எறும்பு. எறும்பு சிறியது ஆனால் வலிமையானது, எப்போதும் ஒரு குழுவாக ஒன்றாக வேலை செய்வது. எருது. வயல்களில் விவசாயிகளுக்கு உதவும் வலிமையான நண்பன். எலுமிச்சை. எலுமிச்சை புளிப்பு ஆனால் சக்தி வாய்ந்த பழம். இது நம்மை புத்துணர்ச்சியுடனும் ஆரோக்கியத்துடனும் வைத்திருக்கும். எரிமலை. ஏலக்காய். ஏலக்காய் சிறியது ஆனால் இனிமையான மணமும் ஆரோக்கியமான சக்தியும் நிறைந்தது. ஏவுகணை. ஏணி.
ஏரி. மீன்கள், பறவைகள் மற்றும் மரங்கள் நிறைந்த அமைதியான இடம், இயற்கையின் அமைதியான வீடு. ஏறுதல். ஐஸ்கிரீம். இனிப்பு, குளிர், மகிழ்ச்சி நிறைந்தது. ஐஸ்கிரீம் ஒவ்வொரு குழந்தையையும் சிரிக்க வைக்கிறது. 5. 5 விரல்கள். ஐயா. 50. ஒட்டகம். தண்ணீர் இல்லாமல் நீண்ட தூரம் நடந்து செல்லும் பாலைவன விலங்கு. 9. ஒலிபெருக்கி. ஒளி. ஒப்பனை. ஓநாய். ஓடு. ஓடம். ஓவியம். ஓய்வு.
ஔடதம்.
ஆதாரியம்.
Thank for watching. Don't forget to like and subscribe for more fun learning videos on JP'S Fun World.